வணக்கம் நண்பர்களே. குன்றக்குடி அடிகளார் அவர்களின் நூற்றாண்டு விழாவின் மூன்றாவது பதிவாக அவருடைய முதல் சமுக சேவை. நடுத்திட்டு கிராமத்தில் சிறுவனாக இருந்த பொழுது அந்த ஊருக்கே நீர் குடிக்கிற ஒரு ஊரணி. அந்த ஊரணியிலிருந்து ஒரு துர்நாற்றம் வீசியது. அதனால் ஊர் மக்கள் அனைவரும் அங்கே சென்று தண்ணீர் எடுக்கவில்லை. அதனால் தண்ணீர் பஞ்சமும் வந்துவிட்டது. இதை பார்த்த சிறுவன் அரங்கநாதன் தன் வயது ஒட்டிய அப்படி சிறுவர்களை அழைத்து கொண்டு ஊரணியை சுத்தம் செய்வதற்கு செல்கிறார். அங்கே சென்றால்தான் தெரிகிறது, நாற்றம் வருவது ஊரணியில் இல்லை, ஒரு பாழடைந்த கோவில் ஒன்று இருக்கிறது பக்கத்திலே. அதற்குள் ஒரு நாய் செத்து அழுகி கிடக்கிறது. அந்த நாயை எடுத்து முறைப்படி அடக்கம் செய்தார்கள். அந்த பாழடைந்த கோவிலையும் மிகவும் அற்புதமாக சுத்தம் செய்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார்கள். அது மட்டுமல்ல, அவர் சிதம்பரத்தில் இருந்த பொழுது ராமகிருஷ்ணா மடத்தினுடைய அடிகளார் விபுலானந்த அடிகள் மாலை நேரங்களிலே அரிஜன பகுதிகளுக்கு சென்று, அரிசன சேரிகளுக்கு சென்று அரிஜன மக்கள் பகுதிகளை சுத்தம் செய்வது, தீண்டாமை ஒழிப்பும் பிரச்சாரங்களை செய்வதாக இருந்தார்கள். அவருக்கு துணையாக திரு அரங்கநாதன் அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். அன்று சிறுவனாக இயற்கையாக தான் கற்றுக்கொண்ட துறவு, தியாகம், சேவை ஆகியவை பிற்காலத்தில் அடிகளார் அவர்களை மிகவும் புகழ்பெற வைத்தது என்பதுதான் உண்மை. நன்றியுடன் உங்கள் Jawahar கிருஷ்ணன்.